கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா விஜயன் வந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல 40 மேற்பட்ட பொதுமக்கள் வந்து கூட்ட நெரிசல திக்கி வந்து மரணமடைனதுனால சொல்றாங்க நியூஸ்ல பாத்துட்டு இருக்கோம் இந்த இடத்துல எனக்கு ஒரு டவுட்ங்க நான் வீடியோக்கு காட்டறேன் வீடியோக்கு போய் பாருங்க இதங்க பாருங்க இந்த இடத்துல புடிச்சது போட்டோ எடுத்தாங்க அளுறாங்கல பாருங்க இதால பாருங்க இங்க என்னது நல்லா ஓபன் ஆக்கி வச்சிட்டாங்க ஆனா இவுங்களே செத்து போன மாதிரி ஒருத்த ஒரு இன்னொரு வீடியோ எடுத்து தூக்கி போறோம் பாருங்க காட்டுறேன் பாருங்க அதையும் பாருங்க ரெவன் அங்கதான் ஒக்கானை ஆல்டிட் இருக்காங்க அப்ப இவுங்களே வந்து பாத்தீங்கன்னா நல்லா உட்காந்து அழுது இருக்காங்க ஆனா இவங்க எப்படி செத்து போன மாதிரி தூக்கிட்டு போறாங்க இல்ல டெத் இன்க்ரீஸ் வந்து அதிகப்பட்டதுக்காக இந்த மாதிரி பண்றாங்களா இல்ல தெரியல மக்களே டிவி கிடைச்சு நீங்க தான் வந்து இதை வந்து என்னன்னு உட்காந்து அழுது இருக்காங்க அப்புறம்